நான் நான் நடிகர் போண்டாமணியோட பையன். என் பேர் வந்து சாய்ராமு. நேற்று நைட் திடீர்னுட்டு எங்கள் அப்பா வந்து இறந்துட்டாருண்ணே.
இதுக்கு முன்னாடி வந்து அப்பாவுக்கு வந்து ஏற்கனவே ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த டைமில் எப்படி இருந்தது?
ஆமாண்ணே.
எதனால் திடீர்னு இந்த மாதிரி?
நேற்று பண்ண டயலிசிஸ் ஒத்துக்கல அப்பாவுக்கு. திடீர்னுட்டு குளிர் ஜுரம் எல்லாம் வந்து இறந்துட்டாரு. மயங்கி வாசலில் விழுந்துட்டாரு. அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போனோம். இல்லைப்பா இறந்துட்டாருப்பான்ட்டாங்கண்ணே.
ஸோ இதுக்கு முன்னாடி கொஞ்சம் நடமாடிட்டு தான் இருந்தார். கடந்த வா- போன வாரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில் நிகழ்ச்சிகள்லாம் கலந்துக்கிட்டு தான் இருந்தார்.
ம்
ஸோ அப்போல்லாம் நல்லா நல்லா தான் இருந்தார்.
திடீர்னு
ஸோ இந்த டெய்லியும் டயாலிசிஸ் பண்ணுறது எப்படி இருந்தது?
தி அப்போல்லாம் நல்லா இருந்துச்சு. நேற்று தான் திடீர்னுட்டு குளிர் ஜுரம் வந்து டயாலிசிஸ் பண்ணும்போது இது குளிர் ஜுரம் வந்துச்சு. அப்புறம் நல்லா தான் பேசியிருந்தார். நைட்டு பத்தரைக்கு திடீர்னுட்டு இறந்துட்டாரு.
திடீர்னு இருந்தார். ஸோ அப்பா கூட அந்த பண்ணுறதுக்கு அந்த மருத்துவ உதவிக்கு அந்த செலவுகளுக்கெல்லாம் எப்படி குடும்பத்துல எல்லாம் செலவு பண்ணிட்டு இருந்தீங்க? எப்படி?
அது அப்பா மட்டும்தானே உழைச்சாரு. இப்போ யாருமே இல்லைண்ணே. அரசாங்கம் இல்லை நடிகர் சங்கம் தான் உதவி பண்ணணுண்ணே.
இதுக்கு முன்னாடி பண்ண சிகிச்சைக்கெல்லாம் நிறைய பேர் உதவி செஞ்சுருந்தா சொல்லியிருந்தாங்க.
ஆமாண்ணே.
ஸோ அந்த மாதிரி அதான் அதை பற்றி இப்போ மறுபடியும் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்குலாம் உதவி கேட்டிருந்தீங்களா?
ம் ஆ ஆமாண்ணே.
எந்த மாதிரி உதவி பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க எல்லாம்?
ஆ பண உதவி பண்ண சொல்லியிருந்தாங்க. பிஆர் கோவிந்தராஜ் சார் தான் கே சொல்கிறேன்ப்பா அப்படின்னாரு.
ஸோ இப்போ வந்து அடக்கம் பண்ணுறதுக்காகட்டும், இதுக்கு மேலே உங்களுடைய குடும்பம் அடுத்தடுத்து பண்ணுற பண்ணக்கூடிய அந்த அடிப்படை தேவைகளுக்கெல்லாம் எந்த மாதிரி உதவிகள் தேவைப்படுது? நடி பிற நடிகர்கள்ட்ட ஆகட்டும் அரசாங்கத்திட்டே ஆகட்டும் உங்களுடைய கோரிக்கை என்ன?
நடிகர் சங்கம் அப்புறம் தமிழ்நாடு அரசு உதவி செஞ்சால் நல்லா தானே இருக்கும். பண உதவி செஞ்சால் நல்லா தான் இருக்கும்.
ஸோ நீங்கள் என்ன படிக்கிறீங்க? உங்கள் கூட சகோதரி எல்லாம்
நான் லெவல்த் லெவல்த்து படித்தேன், இப்போ நின்ட்டேன். ஆ அப்பா கஷ்டம் முடியல, அதான் நின்ட்டேன்.
எதனால் நின்றுட்டீங்க?
அக்கா படிக்கிறா லெவல்த் காலேஜ் ஃபஸ்ட் இயரு.
குடும்ப சூழ்நிலை காரணமாக வந்து ஸ்கூல் வந்து பாதியிலே நிறுத்திட்டீங்க அப்படின்னு.
ம் ம்
ஸோ உங்க உங்களுடைய கல்வி தேவைக்கூட சேவைக்கூட யார்ட்டையுமே எதுவும் உதவி கேட்கலீங்களா படிப்பு தொடர்றதுக்கு இந்த மாதிரி இதுக்கெல்லாம்?
அது ஹாஸ்பிட்டலுக்கே சரியாக போச்சுண்ணே. வர காசுலாம் ஹாஸ்பிட்டலுக்கே சரியாக போச்சு. போயிட்டு வரதுக்கு காரு அது இதுன்னு எல்லாம் அதுக்கே சரியாக போச்சுண்ணே.